வணக்கம். அமெரிக்காவிலிருந்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் தீயாக பரவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல்.
இன் அப்படி
அப்படி அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் amaichar udhayanidhi அவர்களை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதினேழு நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று காலை மீண்டும் சென்னை திரும்பினார்.
கடந்த இந்த
இந்த பதினேழு நாளில் பதினெட்டு நிறுவனங்களுடன் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி தொழில் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்த இந்த பதினேழு நாட்களும் தமிழ்நாட்டில் கட்சி பணிகளையும் ஆட்சி பணிகளையும் amaichar udhayanidhi அவர்கள்தான் பார்த்து கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அனைத்து நிகழ்ச்சிகளிலும் amaichar udhayanidhi அவர்கள்தான் கலந்து கொண்டார்.
குறிப்பாக
குறிப்பாக சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பம்பரமாய் வேலை பார்த்தார் amaichar udhayanidhi அவர்கள். அந்த வகையில் கடந்த பதினேழு நாட்களாக amaichar udhayanidhi அவர்களது செயல்பாடு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அந்த
இந்த நிலையில்தான் வெற்றிகரமாக அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை விமான நிலையத்திற்கு வந்திறங்கினார்.
இந்த அப்போது
அப்போது விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
திமுக
திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலரும் விமான நிலையத்தில் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றனர்.
அதோடு
அதோடு சென்னை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீடு செல்லும் வரை அவர் செல்லும் வழியிலெல்லாம் சாலையின் இருபுறங்களிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க amaichar udhayanidhi அவர்கள் சென்னை விமான நிலையத்திற்கு இன்று காலை வந்தார்.
அப்போது
அப்போது பலரது வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டு முன்னேறி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கே நின்று கொண்டிருந்த amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரித்த முகத்துடன் அவருக்கு கை கொடுத்தார்.
அங்கே இதனால்
இதனால் udhayanidhi அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது தந்தையும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களுக்கு கை கொடுத்து வரவேற்றார்.
இந்த
ஒரு புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத இந்த பதினேழு நாட்களும் amaichar udhayanidhi அவர்கள் மிகவும் சிறப்பாக அனைத்து பணிகளையும் கவனித்துக் கொண்டார்.
பல்வேறு
பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு எதிர்ப்புகளையும் கடந்து amaichar udhayanidhi அவர்களது சில செயல்பாடுகள் உலகளவில் பாராட்டுகளை பெற்றது.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட amaichar udhayanidhi அவர்கள் மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாரிகளையே மிரளவிட்டார்.
மதுரை மேலும்
மேலும் மிகவும் எளிமையாக மக்களோடு மக்களை சேர்ந்து பணியாற்றினார் amaichar udhayanidhi. இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது.
இவை
அனைத்தும் அமெரிக்காவிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது காதுகளுக்கு எட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது.
அந்த
அந்த வகையில்தான் இன்றைய தினம் தன்னை வரவேற்க வந்த amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் வேலையாக அவருக்கு கை கொடுத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
முதல் இதன்
இதன் காரணமாகவே இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அமெரிக்க
அமெரிக்காவிலிருந்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் சட்டென மிகுந்த மகிழ்ச்சியோடு அவருக்கு கை கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.